வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு அருமையான ஒரு கடலை எள்ளு உருண்டை ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வில்லேஜில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்வீட்டு. இதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னா, கடலை, எள்ளு, ராகி மாவு, அப்புறம் வெல்லம். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ஒரு எள்ளு உருண்டையாக இன்றைக்கி வந்து செய்து காமிக்க போகிறேன். கடலை எள்ளு உருண்டை. வாங்க, இதுக்கு என்னென்ன Ingredients முதல் பார்த்துருவோம். எள்ளு வந்து 1/2 கப் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு கடலை, வேர்க்கடலையும் அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் வெல்லம் வந்து அதுக்கு வந்து 1 கப் இருந்தால் போதும். ராகி மாவு 1 கப்பு, ஏலக்காய் ஒரு 5-6 ஏலக்காய். இப்போ வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். முதல்ல ஒரு இரும்பு வாணலி வச்சு கடாய் சூடேறின உடனே இந்த எள்ளை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த எள்ளு வந்து நல்லா வறுத்து அது வந்து எள்ளு வந்து பொரிஞ்சு வரும், படபடன்னு வெடிக்கும். வெடித்து எல்லா எள்ளும் வெடித்து வரும்போது தான் நம்ம இந்த எள்ளை இறக்கணும். எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், நல்லாவே வெடித்து வருது. நல்லா பொரியணும். அப்போ தான் வந்து எள்ளு உருண்டை டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எல்லாம் பொரிஞ்சாச்சு. இதை நம்ம எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அடுத்தது வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை, எள்ளு இது எல்லாத்தையும் நம்ம செய்து சாப்பிடும்பொழுது உடம்புக்கு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்கு. பாருங்கள், கடலை நல்லா வேர்பட்டுருச்சு. வேர்க்கடலை இந்த அளவுக்கு வறுத்து எடுக்கணும். இதையும் வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த வேர்க்கடலை வந்து ஆறின பிறகு இது தோலை நீக்கி எடுக்கணும். அந்த வேர்க்கடலை ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இந்த 1 கப் மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து, எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் தண்ணி எடுத்து இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். பிசைஞ்சி இந்த மாவை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ரொட்டி சுட்டு எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
மாவை ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிடக்கூடாது. ஓரளவுக்கு ரொட்டி வந்து நம்ம கல்லில் தட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம இந்த மாவை பிசைஞ்சு எடுக்கணும். மாவு பிசைஞ்சாச்சு பாருங்கள். இந்த மாவு வந்து இந்த சப்பாத்தி பாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இப்படி இப்படி பிசைஞ்சு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு பிசையணும். இப்போ நம்ம இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இந்த கடலை வேர்க்கடலை வந்து ஆறிடுச்சு. வேர்க்கடலை தோல் உரித்து எடுத்துக்கலாம். தோல் உரிச்சிட்டு இதை புடச்சி எடுத்துக்கோங்க. இந்த தோலெல்லாம் நீக்கணும். இது தட்டி எடுத்திங்கன்னா இந்த பிளேட்டில் இப்படி தட்டி எடுத்திங்கன்னா ஊதிட்டிங்கன்னா இந்த வேர்க்கடலோட தோலெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த எள்ளில் சேர்த்து ரெண்டுத்தையும் அரைச்சி எடுக்க போகிறோம். எள்ளில் கொட்டிடலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம இப்போது பவுட்ராக்கி எடுத்துகிட்டு வரணும். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சிக்கிறேன். மூடி இது அரைக்கும்போது இது அப்படியே வச்சுடுவோம். இப்போ நம்ம வந்து ரொட்டி சுட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல்லை வச்சு இதில் தோசைக்கல் சூடேறின பிறகு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இது நல்லா காஞ்ச பிறகு இந்த மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிற அந்த மாவை எடுத்து இந்த தோசைக்கல்லில் தட்டி ரொட்டி சுட்டு எடுக்க போகிறோம். இந்த எண்ணெயை தோசைக்கல்ல எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி பண்ணிக்கோங்க. தோசைக்கல் இன்னும் சூடு ஏறணும். நல்லா சூடாகட்டும். இப்படி கையை வச்சு பார்த்தீங்கன்னா சூடாகிறது தெரியும். தோசைக்கல் வந்து நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாவை எடுத்து இந்த தோசைக்கல்லில் தட்டிக்கலாம். இந்த மாதிரி பெரிய உருண்டையாக பிடிச்சி இந்த மாவை தோசைக்கல்லில் தட்டணும்.
இந்த ரொட்டியாக சுட்டு எடுத்து இதை அரைச்சி அந்த எள்ளு உருண்டையில் சேர்த்தும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொட்டியாக சுட்டு எடுக்கும் போது தான் அந்த எள்ளுருண்டைக்கான டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். நீங்கள் வெறுமனே மாவை வறுத்து போட்டால் அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி ரொட்டி சுட்டு தான் நம்ம எடுக்கணும். இப்போ இந்த தட்டியாச்சு. இதை ஒரு மூடி எடுத்து மூடிட்டு இதை நல்லா வேக விடலாம். வெந்துருச்சு. இப்போ இதை வந்து இந்த ரொட்டியை திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். ரொட்டி நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துருவோம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நீங்கள் ரொட்டி சுட்டு எடுத்துக்கணும். வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். அடுத்தது நம்ம அடுத்த மாவையும் ரொட்டி சுட்டு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து 2 ரொட்டி கிடச்சிருக்கு. ஒரு கப் மாவில் 2 ரொட்டி வந்திருக்கு. இந்த ரொட்டி வந்து ஆறின பிறகு இந்த சிறு சிறு துண்டுகளாக இப்போ பிச்சு எடுத்துடலாம். இது நல்லா புட்டு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி புட்டு எடுத்துட்டு இதையும் நம்ம வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ வந்து அந்த கடலை எள்ளு இது ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே அரைக்க முடியாது. ஏன்னா எள்ளும் கடலையும் ரொம்ப அரைக்கும் போது வந்து நல்லா கெட்டியாகிடும். அதனால் இந்த அளவுக்கு இதை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அடுத்தது நம்ம வெல்லத்தை பவுடராக்கி எடுக்க போகிறோம். இப்போ வந்து ஏலக்காய் போட்டுக்கோங்க. அதில் ஏலக்காயோட வெல்லத்தையும் சேர்த்து அரைக்கும் போது ஏலக்காவும் வெல்லமும் இது வந்து மிக்ஸ் ஆகிடும், அப்படியே அரைஞ்சிரும். அதனால் ஏலக்காய் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வெல்லத்தை போட்டு பவுடராக்கி எடுக்க போகிறோம். இந்த வெல்லத்தை வந்து நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நீங்கள் அரைக்க விட்டிங்கன்னா பாகு மாதிரி வந்துடும். அதனால் பவுட்ரு பதத்துக்கு வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதுக்கப்புறம் அந்த புட்டு வச்சுருக்கிற அந்த ரொட்டி துண்டுகளை மிக்சியில் ஜார்லேயே சேர்த்து அதையும் நம்ம பவுடராக அரைச்சி எடுக்கணும். அடுத்தது இந்த ரொட்டி துண்டுகள், புட்டு வச்சுருக்கிற அந்த ரொட்டி துண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். ஜாரில் சேர்த்து இதையும் நம்ம பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். நல்லா தூள் தூளாக ஆக்கி எடுத்துகிட்டு வர போகிறோம். அப்போ தான் வந்து எள்ளு உருண்டை வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி நமக்கு உருண்டையாக கிடைக்கும். பாருங்கள், ரொட்டியும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை எடுத்துகிட்டு மீதி இருக்கிற ரொட்டியும் நம்ம வந்து அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். மீதி இருக்கிற ரொட்டி துண்டுகளையும் நம்ம வந்து இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரொட்டி துண்டுகளெல்லாம் அரைச்சி எடுத்த பிறகு இதை வந்து மறுபடியும் அந்த இரும்பு வாணலி வச்சு அந்த ரொட்டி துண்டு அரைச்ச ரொட்டி துண்டில் முதல்ல இரும்பு வாணலியில் போட்டுக்கோங்க. அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த எள்ளு மாவையும் வெல்லத்தையும் இதிலேயே நம்ம சேர்த்துக்கிடலாம். எல்லாத்தையும் இதிலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். எல்லாத்துலேயும் கலந்து வர்ற அளவுக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இது மூணும், இது எள்ளு மாவு, அப்புறம் எள்ளு கடலை மாவு, வெல்லம், இந்த ரொட்டி துண்டோட இந்த தூள், இது எல்லாமே நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். பாருங்கள், இப்படி பிசையும் போது நீங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று கலந்து நல்லா அது வந்து ஒரு நல்ல ஒரு பால் மாதிரி வரும். அந்த அளவுக்கு நம்ம பிசையணும். இது ஒரு 5 நிமிஷம் இதை பிசைவோம். எல்லாத்துலேயும் கலந்து வர்ற அளவுக்கு இதை வந்து நல்லா பிசையணும். இந்த மாவு இலகி நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரும். பாருங்கள், நல்லாவே பிசைஞ்சாச்சு, எல்லாமே கலந்தாச்சு. வெல்லம், இந்த ரொட்டி பவுடரு, ரொட்டி தூள், அதுக்கப்புறம் இந்த எள்ளு மாவு, இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று எல்லாமே கலந்து இந்த அளவுக்கு இந்த பதத்திற்கு வந்திருக்குது. இப்போ வந்து நம்ம இதை உருண்டைகளாக பிடிச்சி எடுக்கலாம். நல்லாவே வந்துருச்சு.
இப்படி உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரணும். இப்படி நீங்கள் உருட்டினீங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். இப்போ இந்த பதத்தில் நம்ம இந்த எள்ளு உருண்டைகளை பிடிச்சு எடுக்குவோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக். உங்கள் வீட்டில் எண்ணெயில் போட்டு செய்கிறதில்ல, ஈஸியான ஒரு மெத்தடு. இதில் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த ஸ்வீட் வந்து ஒரு வாரம் தான் இருக்கும். ஒரு வாரம் அல்லது 10 நாள் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த உருண்டையை பிடிக்கும்போது, முதல்ல பிடிக்கும்போது வந்து அந்த சூடாக இருக்கும்போது உருண்டை வந்து ரொம்ப இலகி சாஃப்டாக இருக்கும். ஆற ஆற இந்த உருண்டை வந்து ரொம்ப கெட்டியாயிடும். பாருங்கள், சூப்பரான எள்ளு உருண்டை உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கோம். ரொம்பவே அருமையான சூப்பரான ஒரு எள்ளு உருண்டை உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்கள் வீட்டில் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான கடலை எள்ளு உருண்டை உங்களுக்கு வந்து இன்றைக்கி செய்து காமிச்சிருக்கேன். சூப்பரான ஒரு ஸ்நாக் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் நிச்சயமாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களை எள்ளு உருண்டை எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்டை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேலும் எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வேறு ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி.